Hello friends, welcome to Asiya சமையல். இன்று MalabarChemmeenBriyani இது லேயராக செய்திருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப ஈஸி, ஆனால் இது ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப சுவையாக இருந்துச்சு. இதுக்கு பக்க உணவாக இறால் தங்க வறுவல் ரொம்ப அது அருமையாக இருந்துச்சு. வஞ்சிரம் மீன் வறுவல் அதுவும் செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் ஆனியன் கேரட் ரைத்தா, சம்மந்தி, கேரளா ஸ்பெஷல் இதெல்லாம் பரிமாறியிருக்கேன். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
வழக்கமாக முதலில் பிரியாணிக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இறால் எப்படி உரிக்கிறேன்னு பாருங்கள். முதல்ல அதனோட ஷெல்லை எடுத்துக்கணும். கடைசி பாட்டை வந்து கையில் அப்படி பிடிச்சிட்டு அந்த ஷெல்லை எடுங்க. அப்புறம் அந்த கீழேருந்து ஒரு 3-4வது செக்மெண்ட்டில் நகத்தால் கிள்ளி அந்த கருப்பாக இருக்கிறத இப்படி இழுத்தா வந்துடும். நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இப்படி தான் இறால் சுத்தம் செய்யணும். இந்த கடைசியாக அந்த வால் மாதிரி இருக்கிறத வச்சிங்கன்னா இறால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். நான் இப்படி ஈஸியாக எடுத்துருவேன். உங்களுக்கு வரலைன்னா நீங்கள் கத்தியை வச்சு கீறி எடுத்துக்கலாம். நல்லா 4-5 தண்ணி வச்சு அலசி நான் வந்து தண்ணி வடிய வச்சுருக்கேன். இப்போ வந்து பிரியாணிக்கு பாதி, இறால் தங்க வறுவலுக்கு பாதி பிரித்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ இறால் உரித்தது இறால் தங்க வறுவலுக்கு. அதுக்கு ஒரு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், 1/4 தேக்கரண்டி கரம் மசாலா, ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது, 1/4 தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு மேஜைக்கரண்டி கார்ன்ஃப்ளோரு, ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு, தேவைக்கு உப்பு, எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்து இப்படி வரவிக்கோங்க. அப்புறம் அந்த மசாலாவில் நம்ம தயாராக கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இறாலை போட்டு பரட்டி வைக்கணும். இது ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊறினா சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள் எப்படி மசாலா கோட்டாகி அருமையாக இருக்குன்னு. இதே மாதிரி விரவி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கலர் கொஞ்சம் அட்ராக்டிவாக வேணும்னா ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. அப்போது அந்த வறுவல் தங்க கலரில் ஜொலிக்கும். இப்போ மூடி வச்சிடலாம்.
இது ஊறிட்டு இருக்கட்டும். அடுத்து நம்ம பிரியாணிக்கு மேரினேட் பண்ணணும். மஞ்சள் தூள் ஒரு 1/4 தேக்கரண்டி, ஒரு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், தேவைக்கு உப்பு, எலுமிச்சை பழம் ஒன்று சின்னதாக தான் இருக்குது. ஸோ நான் அதை ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு விரவி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு ஒரு தேக்கரண்டி போட்டுக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு, எலுமிச்சைப்பழம், உப்பு போட்டு விரவி வைக்கணும் பிரியாணிக்கு. இது ஒரு 1/2 கிலோ இறால். இப்போ நல்லா பிரட்டியாச்சு. இதையும் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா எல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். பிரியாணிக்கு கொஞ்சம் மிளகு, சீரகம், சோம்பு, மல்லி, ஏலம், பட்டை, கிராம்பு போட்டு ஒரு பிரியாணி மசாலா பொடிச்சு வச்சுருக்கேன். இதை நான் யூஸ் பண்ண போகிறேன். அளவெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இப்போ எல்லா பொருளும் தயாராக இருக்குது. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூளும் தேவை. அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம திரித்து வச்ச பிரியாணி மசாலா இது, அதுவும் தயாராக இருக்குது. இப்போ முதல்ல ஒரு சின்ன பேனில் ஒரு 2-3 மேஜைக்கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. முந்திரி, கிஸ்மிஸ், வெங்காயத்தை வறுத்து எடுக்க போகிறோம். ஒரு 10-20 முந்திரி உங்கள் தேவைக்கு போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பொன் முருவலாக வறுக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. அப்போ தான் பார்க்கவும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தங்க கலரில் அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த MalabarChemmeenBriyani நல்லா ரிச்சாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலே அப்படியே வயிறு ரொம்பிடும். ஏன்னா அவ்வளோ ரிச்சாக செய்ய போகிறோம் நாம். இப்போ முந்திரி வறுத்து எடுத்துட்டோம். நான் நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டுட்டேன். அதாவது கிஸ்மிஸ் வறுக்கணும், அதுக்கு பதிலாக வெங்காயம் போட்டுட்டேன். வெங்காயத்தை நம்ம கோல்டன் ப்ரௌனில் வறுத்து எடுத்துட்டு நம்ம கிஸ்மிஸ் வறுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் சீக்கிரமாக முருகணும்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அது சீக்கிரம் பொன்னிறமாக ஆயிடும். இப்படி வெங்காயத்தை வறுத்து பிரியாணியில் சேர்க்கும்போது ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கிது, ரிச்னஸ்ஸும் இருக்குது அதில். இப்போ நம்ம வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பொன் முருவலாக வறுத்துட்டோம். இப்போ எடுத்துக்கலாம். இது ஒரு பெரிய வெங்காயம் நான் வறுத்து எடுத்திருக்கேன். நம்ம 1/2 கிலோ பிரியாணி தான் செய்ய போகிறோம். இப்போ ஒரு 20-25 கிஸ்மிஸ் பழமும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது முந்திரி, கிஸ்மிஸ், வெங்காயம் மூணும் வறுத்தாச்சு. நம்ம ஒரு 2 மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றணும். இப்போ இந்த எண்ணெயில் நம்ம பிரியாணிக்கு மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை வறுக்க போகிறோம்.
முதல்ல கிஸ்மிஸ், முந்திரி, வெங்காயம் வறுத்தோம். இப்போ அதே எண்ணெயில் 1/2 கிலோ ப்ரான் மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து பிரட்டி எடுத்துருவோம். இப்போ அது பிரட்டிகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம லேயர் போடுறதுக்கு நெய்ச்சோறு மாதிரி தாளிக்க போகிறோம். பொதுவாக பிரியாணிக்கு நம்ம வடித்து தம் போடுவோம், இல்லாட்டி அப்படியே டைரெக்டாக அரிசி போடுவோம். இப்போ நம்ம நெய்ச்சோறு மாதிரி தாளிக்கிறோம். ஒரு மேஜைக்கரண்டி எண்ணெய், ஒரு மேஜைக்கரண்டி நெய் ஊற்றிக்கலாம். ஏலம் 2, கிராம்பு 2, பட்டை 2, ஒரு பிரியாணி இலை போட்டு வதக்கிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் இது. அது பொரிஞ்ச உடனே நாம் வந்து தண்ணி வடித்து வச்சுருக்கிற அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊறினது தண்ணி வடித்து வச்சுருக்கோம். அந்த அரிசியை போட்டு அந்த தாளிப்பில் பெரட்டணும். இப்போ இங்கே இறால் வந்து தண்ணி ஊறி வெந்துக்கிட்டு இருக்கு. இப்படி வெந்து போடும்போது இறால் சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரிசியை போட்டு அந்த தாளிப்பில் ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். தண்ணி வடித்து பெரட்டுங்க. லைட்டாக பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டு நம்ம வந்து கொதி நீர் 1க்கு 1 சேர்த்தா போதும். நீங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தீங்கன்னா 1.25 அளவு கொதி நீர் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் 4 கப் ரைஸ் எடுத்திருந்தீங்கன்னா சின்ன கப்புக்கு ஒரு 5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். 1.25 அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவைக்கு உப்பு போட்டுட்டேன். அது கொதி வந்து சோறு நல்லா வேகணும். மூடி வச்சிடலாம். இப்போ இறால் வெந்துடுச்சு. ரொம்ப ட்ரை ஆகணும்னு இல்லை, கொஞ்சம் ஓரளவு பெரட்டின மாதிரி வெந்தால் போதும். இப்போ நம்ம பிரியாணி தாளிக்க போகிறோம். 4 மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றி 2 பெரிய வெங்காயம், ஒரு 200 கிராம் இருக்கும் அந்த அளவு வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வதக்கிட்டுருக்கேன். அங்கே நெய்ச்சோறு தயாராகிட்டுருக்கு. லேயர் போடுறதுக்கு ப்ரான் வெந்து வச்சுருக்கோம், நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தண்ணி வற்றினோடனே சோறு வந்து புழுங்கிரும், அணைச்சி வச்சுருங்க அப்படியே. இப்போ வந்து நான் அடுப்பை மாற்றிக்கிறேன். இதை சிம்மில் வச்சுட்டு பெரிய அடுப்புக்கு வெங்காயத்தை மாற்றிட்டேன். பிரியாணிக்கு நம்ம தாளிச்சிட்ருக்கோம் MalabarChemmeenBriyani. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பிரியாணிக்கு உங்களுக்கு தெரியும் பொன்னிறமாக வதங்கணும். தேவைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே கொஞ்சம் வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்து தான் வதக்குவேன், குயிக்காக ஆகணுங்கிறதுக்காக. இப்போ இங்கே நம்ம லேயர் போடுறதுக்கு ரைஸ் தயாராகிடுச்சு. எப்படி ஒன்று ஒன்றா இருக்குது பாருங்கள். 1க்கு 1.25 அளவு, இல்லாட்டி ஒரு அளவு தண்ணி கூட போதும். ஏன்னா நம்ம வந்து லேயர் போடும்போது அதில் தம் ஆகும்.
இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். அங்கே வெங்காயம் பொன் முருவலாக ஆன உடனே நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கணும். வெங்காயம் செவந்துட்டு வருது, நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இஞ்சி பூண்டு ஒரு 2 மேஜை கரண்டி சேர்த்துடலாம். ஒரு 4 வெங்காயம் செதைச்சி, இஞ்சி பூண்டு 2 மேஜை கரண்டி, 2 மிளகாய் நல்லா செதைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா 4 மிளகா கூட செதைச்சி வச்சுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு 2 மேஜை கரண்டி போட்டோம். 2 to 4 மிளகா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி அதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. ஒரு கையளவு மல்லி, ஒரு கையளவு புதினா சேர்த்துருக்கேன் நான். இப்படி இஞ்சி பூண்டு மிளகா சேர்க்குறது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த இறால் பிரியாணிக்கு. அப்புறம் ஒரு 2 பெரிய தக்காளி, ஒரு 100-150 கிராம் 150 கிராம் தக்காளி சேர்க்கலாம். நம்ம 200 வெங்காயம் சேர்த்தோம், 150 கிராம் தக்காளி சேர்த்துருக்கோம். 2 to 4 பச்சை மிளகா, 2 மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு இப்போ சேர்த்து உப்பு போட்டு நல்லா அந்த தக்காளி வெங்காயம் மசியணும். வதக்கிட்டுருங்க நல்லா. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டாலே வதங்கிரும். இப்போ மல்லித்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் சேர்க்குறோம். ஒரு தேக்கரண்டி மல்லித்தூள், அரை தேக்கரண்டி மிளகாய்த்தூள், கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், அரை தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம பொடிச்சு வச்ச பிரியாணி மசாலா ஒரு 2 தேக்கரண்டி சேர்க்குறோம். ஏன்னா 1/2 கிலோ பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு 2 தேக்கரண்டி, நீங்கள் ஒரு 3 தேக்கரண்டி கூட சேர்க்கலாம், நல்ல மணமாக தான் இருக்கும். இப்போ அரை கப் தயிர், 2 தக்காளி தான் சேர்த்தோம், அதனால் ஒரு அரை கப் தயிர் சேர்க்குறோம். கெட்டி தயிர் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ பிரியாணிக்கு உண்டான மசாலா தயார். இப்போ நம்ம வதக்கி வச்ச இறால் சேர்க்கணும். ரொம்ப ட்ரையாக வதக்க வேண்டாம், கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இறால் இருந்தால் அந்த ஜூஸோடு விட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம அந்த டெய்ல் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதனால் இறால் மணம் சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணியில். அப்புறம் அந்த பேன் அலசி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. ரொம்ப தண்ணி விட வேண்டாம், தயிரில் வேற தண்ணி இருக்கும் அதனால். இப்போ இந்த கிரேவியை சிம்மில் வச்சிங்கன்னா எண்ணெய் மேலே வரும். இப்போ ஒரு எலுமிச்சைப்பழம் புழிஞ்சிடலாம். நான் சிறிய எலுமிச்சைப்பழம் ஒன்று புழிஞ்சிருக்கேன்.
பிழிஞ்சி நல்லா பெரட்டி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் எல்லா மசாலாவும் சேர்ந்து வரட்டும். இப்போ நம்ம தயாராக இருக்கிற அந்த நெய்ச்சோறை இதில் லேயர் லேயராக போடணும். நான் அதுக்கு என்ன பண்ணுறேன், ஒரு அந்த பிரியாணி மசாலாவில் இறாலோடு சேர்த்து கரெக்டாக பாதி எடுத்து வச்சுக்கிறேன் நான். இதை செகண்ட் லேயரில் போடலாம். இப்போ கீழே இருக்கிற இறால் மசாலாவை சமமாக பரத்தி வச்சுக்கோங்க. இப்போ பாதி நம்ம தாளித்து வச்ச அந்த நெய்ச்சோறை போட்டுருங்க, பரத்தி போட்டுருங்க. உதிரியாக நல்லா உதுத்தி உதுத்தி போட்டு விட்ருங்க. ஒரு போல் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் மல்லி புதினா தூத்திக்கலாம். கொஞ்சம் ப்ரௌன் ஆனியன்ஸ் நம்ம வறுத்து வச்சோம்ல அது போட்டுக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் முந்திரி, கிஸ்மிஸ். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இப்போ நம்ம தயாராக எடுத்து வச்ச அந்த இறால் மசாலாவை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன், அடி பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அடியில் ஒரு பழைய தோசை தவா வச்சு அதுக்கு மேலே இந்த லேயர் போடுற பாத்திரத்தை வச்சுட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச பாதி இறால் மசாலாவையும் அப்படியே பரத்தி போட்டுடலாம். இப்போ அடியில் ப்ரான் மசாலா இருக்குது, ரெண்டாவது ரைஸ் போட்டோம், அப்புறம் மூணாவது ப்ரான், இப்போ நாலாவது ரைஸ் போடுறோம். பாருங்கள், ரைஸ் இப்படி உதிரியாக இருக்கணும். இப்போ ரைஸ் போட்டுட்டோம். இது சூப்பராக இருக்கும், ரிச்சாக. இப்போ கொஞ்சம் வறுத்த வெங்காயம் போடுறோம், பொன்னிறமாக வறுத்த வெங்காயம், மல்லி, புதினா, கிஸ்மிஸ், முந்திரி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபைனலாக நம்ம கார்னிஷ் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு பிரியமானா கொஞ்சமாக பைனாப்பிள் எசன்ஸ் சேர்க்கலாம். நான் எசன்ஸ் சேர்க்கலை, நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிரியமானா சேர்த்துருங்க. அலுமினியம் ஃபாயில் போட்டு நல்லா மூடி ஒரு 20 to அரை மணி நேரம் தம் போடுங்க. இப்போ சம்மந்தி செஞ்சிடலாம். ஒரு அரை கப் தேங்காய், ஒரு பச்சை மிளகா, ஒரு வத்தல், 5-6 இனுக்கு கருவேப்பிலை, மல்லிக்கீரை, 2-3 சின்ன வெங்காயம், உப்பு, எலுமிச்சப்பழ ஜூஸ் போட்டு அரைச்சிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு இந்த சம்மந்தி. அடுத்து யூஸ்வலாக கேரட்டு, ஆனியன் போட்டு ரைத்தா பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம பிரியாணி நல்லா புழுங்கி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. லைட்டாக அப்படியே கீழேருந்து மேலே பிரட்டி விட்டுருங்க.
பொதுவாக மலபாரில் செம்மீன் பிரியாணின்னா அப்படியே சைடாக எடுத்து லேயர் லேயராக வைப்பாங்க. நான் கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் பெரட்டி வச்சிருன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் கொஞ்சம் பெரட்டி வச்சுட்டேன். சூப்பராக இருக்குல்ல? நம்ம மேலே இப்படி அலங்கரித்து இப்படியே கூட குக் அண்ட் சர்வ் பாட்டில் பரிமாறினா கூட சூப்பராக இருக்கும். இப்போ MalabarChemmeenBriyani தயார். இதே மாதிரி செய்யுங்க. நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்படி எங்கள் வீட்டில் மிக்ஸ் பண்ணிருன்னு சொன்னாங்க, அதனால். இப்போ நாம் இறால் தங்க வறுவல் செய்ய போகிறோம். மலபார் பிரியாணிக்கு பொதுவாக அப்பளம்லாம் வச்சு பரிமாறுவாங்க. எங்கிட்ட மலபார் பப்படம் இல்லை, நம்ம ஊர் பப்படம் இருந்துச்சு. ஸோ அதை பொரித்து எடுத்துக்கிட்டேன் நான். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ அந்த நம்ம இறால் தங்க வறுவலுக்கு தயாராக மேரினேட் செய்து வச்சுருந்ததை போட்டு பொரிக்க போகிறோம். இப்படி ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. 2 ஷிஃப்டாக பொரித்து எடுத்துக்கோங்க. நான் 1/2 கிலோ இறால் வரவி வச்சேன். இப்போது இறாலை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுங்க. எப்படி கோட்டாயிருக்கு பாருங்கள். 1/2 கிலோவுக்கு ஒரு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு, ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, ஒரு தேக்கரண்டி லெமன் ஜூஸ் விட்டுருப்போம், 1/4 தேக்கரண்டி கரம் மசாலா, கார்ன்ஃப்ளோர் ஒரு மேஜைக்கரண்டி உப்பு சேர்த்து விரவி வச்சோம். நீங்கள் முதல்லையே அதை பார்த்தீங்க. எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பாக வந்திருக்கு பாருங்கள். பேருக்கு ஏற்ற மாதிரி தங்க மாதிரி இருந்துச்சு இறால் தங்க வறுவல். இப்போ எண்ணெய் வடித்து எடுத்து வச்சிடலாம். ரெண்டாவது ஷிஃப்ட்டும் இதே மாதிரி போட்டு சூப்பராக பொரித்து எடுத்துருங்க. 1/2 கிலோ இறாலை ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றுனா இப்படி பொரித்து எடுத்துடலாம். நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயில் ஒரு மசாலா கூட வரலை. இப்போ பொரித்து எடுத்தாச்சு. நான் ஏற்கனவே வஞ்சிர மீன் மசாலா தடவி வச்சுருக்கேன். அதுவும் பொரித்து அதே எண்ணெயில் எடுத்துடலாம். நான் மீடியம் சைஸ் துண்டு, ஸோ இது இந்த ஷாலோ ஃப்ரை தானே பண்ணுறோன்னு 5 பீஸையும் போட்டுட்டேன் நான். வஞ்சிர மீனுக்கு மசாலா என்னெல்லாம் போட்டேன்னா, ஒரு 2 தேக்கரண்டி மிளகாய்த்தூள், அரை தேக்கரண்டி சீரகம், அரை தேக்கரண்டி சோம்பு, அரை தேக்கரண்டி மிளகுத்தூள், அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு, ஒரு 1/4 தேக்கரண்டி கரம் மசாலா, ஒரு மேஜைக்கரண்டி கார்ன்ஃப்ளோர், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து பரட்டி வச்சேன். சூப்பராக வரையிருக்கேன் பார்த்தீங்களா? எப்படி மசாலா கோட்டாக இருக்குது. இதே மாதிரி விரவி பொரித்து எடுத்துக்கோங்க மீன். பொதுவாக செம்மீன் பிரியாணி வைக்கும்போது நம்ம சிக்கன் ஃப்ரை வைக்காமல் இப்படி மீன் வறுவல் வச்சா சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். ஒரு ஃபுல்லாக ஃபிஷ் மீல்ஸ் கொடுத்த மாதிரி நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். இப்போது வஞ்சிரம் மீன் வறுவலும் தயாராகிடுச்சு. அவங்க நெய் மீன் சொல்லுவாங்க, நெய் மீன் வறுவல் தயார். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை பொரித்து அந்த இறால் தங்க வறுவல் மேலே போட்டால் அட்டகாசமாக இருக்கும். ஸோ கருவேப்பிலை பொரித்து எடுத்து தயார் ஆயிடுச்சு. எல்லாம் பரிமாறியிருக்கேன். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நல்ல நல்ல பகிர்வுகள் வர இருக்குது. Thanks for வாட்சிங். Kindly subscribe.